ஹலோ வியூவர்ஸ், பத்திரிகையாளர்கள் சந்திப்பை எதிர்கொண்ட பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி ஆகா T20 கிரிக்கெட்டில் நிச்சயம் வெல்வார்கள் என்று யாரும் கிடையாது என இந்திய அணி குறித்து பதிலளித்திருக்கிறார். 2025 ஆசிய கோப்பை தொடர் இன்று துவங்குவதற்கு முன்பாக 8 அணிகளின் கேப்டன்களும் பங்கு பெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் இந்திய அணி குறித்த கேள்விக்கு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளின் கேப்டன்கள் பதிலளித்து இருக்கிறார்கள். தற்போது ஆசிய கோப்பை தொடர் T20 வடிவத்தில் நடைபெற்று இருக்கிறது. இந்திய அணி T20 வடிவத்தில் உலக சாம்பியனாகவும் ஆக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் ஆசிய சாம்பியனாகவும் இருக்கிறது. எனவே இந்திய அணி இந்த முறை கோப்பையை வெல்ல வேண்டிய கட்டாய நெருக்கடி நிலைமை உருவாகி இருக்கிறது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் கோப்பையை வெல்வதற்கு அதிக வாய்ப்புள்ள அணியாக இந்திய அணி கணிக்கப்பட்டு இருக்கிறது. இது தொடர்பாக இந்திய கேப்டன் மற்றும் பாகிஸ்தான் கேப்டன் இருவரிடமும் கேள்வி முன்வைக்கப்பட்டது. இது குறித்து பதில் அளித்த சூரியகுமார் யாதவ் பேசும்பொழுது, இந்திய அணி ஃபேவரட் என உங்களுக்கு யார் சொன்னது? இதுபோல் நான் எதுவும் கேள்விப்படவில்லை. நீண்ட காலமாக நான் T20 வடிவத்தில் விளையாடி வருகிறேன். உங்கள் தயாரிப்புகள் சிறந்ததாக இருந்தால் நீங்கள் நம்பிக்கையுடன் களமிறங்குவீர்கள். மேலும் நாங்கள் இங்கு வந்து 3 நாட்களில் எங்களுக்கு சில நல்ல பயிற்சி அமர்வுகள் கிடைத்தது. நாங்கள் நல்ல முறையில் தயாராக இருக்கிறோம் என்று கூறினார். இது குறித்து பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி ஆகா கூறும்பொழுது, T20 கிரிக்கெட்டில் இவர்கள்தான் வெல்வார்கள் என்று ஃபேவரட் யாரும் கிடையாது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட நாளில் நல்ல கிரிக்கெட் விளையாட வேண்டும். இந்த வடிவ கிரிக்கெட் மிக வேகமாக விளையாட இருக்கிறது. 2 ஓவரில் இங்கு எல்லாமே மாறிவிடும். நாங்கள் முத்தரப்பு தொடரை வென்று தயாராக வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நாங்கள் சிறந்த முறையில் தயாராகி விட்டோம் என்று கூறியிருக்கிறார். மேலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் இடது கை வேகப்பந்து வீச்சாளர் உஸ்மான் ஷின்வாரி சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். கடந்த 6 ஆண்டுகளாக தேசிய அணியில் தனக்கு வாய்ப்பு வழங்கப்படாததால் விரக்தியில் இருந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக தெரிகிறது. இவர் கடைசியாக 2019ஆம் ஆண்டு சர்வதேச பாகிஸ்தான் அணிக்காக சர்வதேச போட்டியில் விளையாடினார். தன்னுடைய 6 வருட கிரிக்கெட் பயணத்தில் பாகிஸ்தான் அணிக்காக மொத்தம் 34 சர்வதேச போட்டிகளில் உஸ்மான் ஷின்வாரி பங்கேற்றுள்ளார். கடந்த 2013ஆம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக T20 போட்டியில் அறிமுகமான ஷின்வாரி பின்னர் தனது ஒருநாள் மற்றும் டெஸ்ட் அறிமுகத்தையும் இலங்கை அணிக்கு எதிராகவே செய்தார். இவர் மொத்தமாக 17 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 34 விக்கெட்டுகளையும் 16 T20 போட்டிகளில் பங்கேற்று 13 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளார். இவர் ஆடிய ஒரே ஒரு சர்வதேச டெஸ்ட் போட்டியிலும் இலங்கைக்கு எதிராகவே களமிறங்கினார். டிசம்பர் 2019இல் நடைபெற்ற அந்த போட்டியே பாகிஸ்தான் அணிக்காக அவர் விளையாடிய கடைசி சர்வதேச போட்டியாக அமைந்தது.
தனது கிரிக்கெட் பயணத்தில் ஷின்வாரிக்கு இலங்கைக்கு அணிக்கு எதிரான போட்டிகள் மறக்க முடியாதவையாக அமைந்துள்ளன. தனது இரண்டாவது ஒருநாள் போட்டியிலேயே ஷார்ஜாவில் இலங்கைக்கு எதிராக 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆச்சரியப்படுத்தினார். மீண்டும் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய கடைசி ஒருநாள் போட்டிக்கு முந்தைய ஆட்டத்தில் இலங்கைக்கு எதிராகவே தன்னுடைய இரண்டாவது 5 விக்கெட் சாதனையை நிகழ்த்தினார். இவர் 2018ஆம் ஆண்டு ஆசிய கோப்பைக்கான பாகிஸ்தான் அணியிலும் இடம் பிடித்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உஸ்மான் ஷின்வாரி ஓய்வை அறிவித்துள்ள நிலையில் பாகிஸ்தான் அணி சமீபத்தில் ஆப்கானிஸ்தானை 75 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி முத்தரப்பு T20 தொடரை கைப்பற்றியது. முகமது நவாஸின் அபாரமான 5 விக்கெட் மற்றும் ஹாட்ரிக் சாதனைகளால் பாகிஸ்தான் இந்த வெற்றியை பெற்றது. இந்த தொடர் வெற்றி ஆசிய கோப்பைக்கு பாகிஸ்தான் அணிக்கு நம்பிக்கையை கொடுத்துள்ளது. பாகிஸ்தான் ஆசிய கோப்பை தொடரில் தன்னுடைய முதல் போட்டியில் செப்டம்பர் 12 அன்று ஓமன் அணிக்கு எதிராக விளையாட இருக்கிறது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.